பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை கட்டி, இதுல நார் கட்டின்றாங்க, நீர் கட்டின்றாங்க, சைஸ் பெருசாகுதுன்றாங்க.
ஆமா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நிறைய மல்டிபிள் ஆகுதுன்றாங்க, இதனால் நிறைய கட்டி இருக்குதுன்றாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, குழந்தை பெறுவதற்கு தாமதமாகுது, குழந்தை பேரு வந்து தள்ளி போகுது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து பெண்கள் சந்திக்கிறாங்க. இதுக்கு நம்முடைய சித்த மருத்துவ முறையில என்ன மாதிரியான மூலிகைகளை கொடுத்தா அந்த ஃபைப்ராய்டு கட்டி முழுமையாக கரையும்?
இப்போ நீங்கள் சொன்னதுக்கு வந்து ரொம்ப அற்புதமானதுயா. இப்போ கர்ப்பப்பையில் வந்து சதை கட்டி வருது, நீர் கட்டி வருது, அது வெளியே ஓவர் ஐஸ் வரைக்கும் வந்துடுது, நீர் கட்டிலாம் நிறையா வந்துடுதுங்கிறாங்க.
ம் ம் ம்
சதை கட்டிலாம் வந்தால் கண்டிப்பாக கர்ப்பப்பை எடுக்கணுங்கிற கண்டிஷனுக்கு வந்துடுறாங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கர்ப்பப்பையில் வந்து நார் கட்டி வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ப்ளீடிங்கும் ஓவர் ஆயிரும்.
கண்டிப்பாக.
அந்த ப்ளீடிங் நிற்கவே செய்யாது, அது வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க.
ம் ம்
அதுக்கு வந்து நம்மக்கிட்ட ரொம்ப ஒரு அற்புதமான மருந்து இருக்குது. அந்த ஓவர் ப்ளீடிங்கை நிப்பாட்டுறதுக்கு ஒரு மருந்து இருக்குது. அதை பற்றி நம்ம ரெண்டாவது பேசுவோம். இந்த சதை நார் கட்டி வந்து எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் சரி, மேக்சிமம் மூணு மாதம் கம்ப்ளீட்டாக கரைச்சி கர்ப்பப்பை வந்து திரும்ப ஒரு குழந்தையை பெறுற அளவுக்கு அது தயாராகிடும் தயாராகிடும் அந்த அளவுக்கு அற்புதமாக அதை கரைச்சிட முடியும்.
மூணு மாதம் சரி பண்ணிடலாம். ஆ தயாராகிடும். அருமைங்கய்யா. ம்
அவங்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே இருக்காது. ரெண்டாவது, ஆமாம், நிறைய பேருக்கு சூதக வாய்வு, சூதகத்தில் வந்து கிருமி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் மாறி மாறி அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
வேற எந்த பிரச்சனைனாலும். ம் ம் ம்
இந்த கர்ப்பப்பையில் வர்ற சதை கட்டி வர்றதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம்.
ஓகே.
உணவு பழக்க வழக்கம், அது போக அவங்க இப்போ உபயோகப்படுத்துகிற அந்த நாப்கின், அந்த நாப்கினை ம் இந்த நாப்கினை வந்து நான் எப்படி உபயோகப்படுத்த சொல்கிறேன் அப்படின்னா, நார்க்கட்டி எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு அந்த நாப்கின் வந்து இன்னைக்கு நாப்கின் இல்லாமல் வாழ முடியாதுங்கிற கண்டிஷனுக்கு நம்ம வந்துட்டோம்.
நாப்கின். ஆ ஆமாம்.
அதனால் ஒரு நல்ல பியூர் காட்டன், அப்படி இல்லைன்னா அவங்க ஏதோ ஒரு காட்டனில் உபயோகப்படுத்தின ஒரு நைட்டி, இல்லைன்னா ஒரு இன்னர்ஸ் இன்ஸ்கர்ட்டு, அதை வந்து நல்லா ஒரு பெரிய பீஸாக கட் பண்ணி இந்த நாப்கினை வந்து அதில் சுருட்டி இவங்க உபயோகப்படுத்தணும்.
ஆ ஓ சூப்பர் சூப்பர், அருமை. ஆ
நாப்கின் வந்து இவங்க இன்னர்ஸ் ஏதாவது ஒன்று போட்டு அதில் தான் வைப்பாங்க.
ம்
இதை ஒரு காட்டன் துணியில் சுற்றிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வரவே செய்யும்.
வரவே செய்யாது.
ஆமாம், ஏன்னா அவங்க வந்து இந்த குழந்தையில அவங்க ஏஜை நட்டன் ஆகிறதுலேருந்து அவங்களுக்கு பீரியடு நிற்கிறது வரைக்கும் இந்த நாப்கின் உபயோகப்படுத்துறதுனால யூட்ரஸில் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வருது.
அருமைங்கய்யா. ம்
அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து பியூர் காட்டன் துணியில் அந்த நாப்கினை சுற்றி அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த நீர்க்கட்டி, சதை கட்டி அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. குழந்தை பேர் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. முதல்ல நிறைய, ஆமாம், குழந்தை பெறாமல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணங்களில் வந்து அவங்க நாப்கின் உபயோகப்படுத்துறதுல இயற்கை தன்மை இல்லாதது தான்.
ஆ ஈஸியாக இருக்கும்.
அதுக்கு மேலே ஒரு க இது காட்டன் துணியை சுற்றிட்டா போதும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா கூட பிறந்தவங்கெல்லாம் பன்னெண்டு பேர்.
அன்னைக்கெல்லாம் அந்த மாரி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லயுமே அந்த மாரி தான்.
இருந்தா ஆமா.
ஆமா. பத்து பேர் பன்னெண்டு ஆமா.
துணி தான் வைப்பாங்க. ஆமா.
துணி வைக்கிறதுனால அந்த க காட்டன் துணிக்கு வந்து அவ்வளவு பவர்.
ம்.
அந்த கர்ப்பப்பைய வந்து பாதுகாத்திருக்கு. இனிமேல் நம்ம என்ன செய்யலாம்னா, நார் இருக்கு அந்த நாப்கினுக்கு மேல நம்ம ஒரு பாதுகாப்பு உறையா, ஒரு நம்ம பழைய பாவாடையோ, பழைய நைட்டியோ ஏதோ ஒண்ண கிழிச்சு சுத்தி நம்ம உபயோகப்படுத்திக்கிட வேண்டியது தான்.
பாதுபா ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப அருமையான அறிவுரை சொல்றீங்கய்யா.
ஆமா. ஆமாய்யா.
அ இப்போ பார்த்தீங்கன்னாக்க, அ இந்த கர்ப்பப்பை சார்ந்த நீங்க சொல்லுவாங்க நீங்க சொல்றீங்க.
ம். ம்.
இந்த சூதகவை, சூதகவாயின் அண்டத்தில் சார் அண்டம் அது பிண்டமாகும்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்றாங்க.
ம். ம், ம். ஆமா.
அப்போ அனைத்து வகையான இந்த சூதக கோளாறுக்கும், அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த நார்க்கட்டி, நீர்க்கட்டிக்கும் என்ன மாதிரியான இயற்கையான அ மருத்துவ முறைகள் இருக்கு?
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னாக்க நேயர்களே, இதுதான் கழற்சிக்காய்.
இது வந்து கலாய்ச்சி காய்யா.
எல்லா நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்கக்கூடியது. இதை நாங்கள் என்ன பண்ணுவோம், கோலி விளையாடுவோம் இப்படி.
<laughs> சின்ன குழந்தையில விளையாடும்.
ஆமாம். இந்த செடியே முள்ளா இருக்கும், அந்த காயும் முள்ளா இருக்கும்.
ஆமா. ம்.
ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காய்.
ஆமா.
இதுதான் கழற்சி காய். இதுலேருந்து தயாரிக்கப்பட்டது தான் இந்த பொடி.
இந்த பொடி கூடயா சதுரகிரியிலிருந்து கிடைக்கக்கூடிய சிறப்பான ஒரு ஐந்து மூலிகைகள சேர்த்து செய்றோம்.
சரி, சரிங்க.
ஆமா.
Okay, okay.
இத வந்து என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு பாக்கெட்ட மட்டும் எடுத்து கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில போட்டு, என்ன பாத்திரம்னாலும் பரவால்ல.
ம். ஆ.
அலுமினியம், சில்வரு, பா மண்பானை எதுனாலும் பரவால்ல.
எதனாலும் பரவாயில்ல. ஆ. ம், ம், ம்.
போட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சு, ஆறுனதுக்கப்புறம் காலையில ரெண்டு டம்ளரா வத்த வைக்கணும்.
ம். ம்.
வத்த வச்சு காலையில ஒரு டம்ளர், இரவு ஒரு டம்ளர் சாப்பிட்டாங்க அப்படின்னா, ஒரு பெரிய கொய்யாக்காய் சைஸுக்கு கர்ப்பப்பையில கட்டி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு மாசம் கழிச்சு செக் பண்ணாங்கன்னா, சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு வந்துரும்.
ம். ம்.
நம் ஆமா.
ஒரே மாசம்.
நம்ம வந்து அ இதுக்கு வந்து நான் ரிப்போர்ட்டே தர்றேன்.
அருமைங்க, அருமை. கண்டிப்பா.
<laughs> ஆமா.
உங்ககிட்ட ஏகப்பட்ட ரிப்போர்ட் இருக்குல்ல.
நம்ம பொய்யே சொல்றது இல்லையே.
நிச்சயமா, நிச்சயமா.
<laughs> ஆமா.
கண்டிப்பா, கண்டிப்பா. அருமையான விஷயங்கய்யா. என்ன நேயர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, அது எந்த அளவுக்கு கட்டி இருந்தாலும் சரி, என்ன சொல்றாருன்னா ஐயா நீங்க பார்க்குற மருத்துவத்தெல்லாம் போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்றாரு. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட பாரம்பரியமான மருத்துவ முறையில சித்த மருத்துவ இப்படிப்பட்ட மூலிகைகள் இருக்கு. இது நிறைய பேர் கொடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சக்சஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான முழு வீடியோவும் போட்டிருக்காரு. இந்த கலர்ச்சி காயும் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த பொடியும் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இவர் சொன்ன அந்த வழிமுறையில நீங்க அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். இல்லைன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா ஐயா கிட்ட படிச்சு பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க. அவர்கள் மூலமா இவர் கொடுக்குற ஆலோசனையும் அவர்களுக்கு கொடுக்குற மருந்துகளும் ஆஹ், சரியான முறை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா முற்றிலுமா கர்ப்பப்பை கர்ப்பப்பை சார்ந்த அனைத்து பிரச்சனையும் சரியாகும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம்யா.